போடு தரமான சம்பவம் செய்த மோடி, இப்போ தெரிகிறதா இந்தியா பவர்? அதிரடி மாற்றம். இந்தியா அமெரிக்கா இரு நாடுகளுக்கு இடையே கடந்த ஐந்து வருடமாக வெளியில் தெரியாத அளவு பனிப்போர் நடக்கிறது என்பது பலருக்கும் தெரிந்த விஷயம். இந்தியாவில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி மாநில தேர்தல்கள் வரை பல வழிகளில் அமெரிக்கா தலையிட்டது என்பது உலக அரசியலை கவனிக்கும் பலருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய விஷயம். சமீபத்தில் கூட அமெரிக்காவைச் சேர்ந்த முக்கிய அதிகாரி ஒருவர் ஜம்மு காஷ்மீர் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்பு நேரடியாக காஷ்மீர் சென்று முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லாவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் எவ்வாறு பாஜகவை வீழ்த்த வேண்டும் என சில அறிவுரைகளை வழங்கியதாக கூறப்பட்டது. இப்படி இந்திய தேர்தல்களில் தொடர்ச்சியாக தலையிட்ட அமெரிக்காவிற்கு பல வழிகளில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேரடியாக பதிலடி கொடுத்து வந்திருக்கிறார். ஆனால் இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாத அமெரிக்கா தொடர்ச்சியாக இந்தியாவில் குறிப்பாக மோடியின் ஆட்சியை அகற்றியே தீர வேண்டும் என வேலை செய்து வருவதாக பல செய்திகள் வெளியான வண்ணம் இருக்க, இந்திய பிரதமர் மோடியும் ஒரு முடிவெடுத்திருக்கிறார். அதாவது இந்திய தேர்தல்களில் தலையிட்ட அமெரிக்க ஆளும் அரசிற்கு அதே வழிகளில் பதிலடி கொடுக்க மோடியும் அமெரிக்கா தேர்தல்களில் தலையிட முடிவு செய்து நேரடியாக முன்னாள் அதிபர் டிரம்பை சந்திப்பதாக செய்திகள் வெளியானது. குறிப்பாக இந்திய வெளியுறவுத்துறை மோடி டிரம்ப் சந்திப்பு குறித்து எந்த கருத்தையும் கூறவில்லை. மாறாக ஊடகங்களில் இந்த செய்தி பரவலாக பேசப்பட்டது. அவ்வளவுதான் பாக்கி. பைடன் தரப்பு செய்த அத்தனை வேலைகளையும் அடக்கி வாசித்தது மட்டுமல்லாமல் இந்தியாவுடன் பாதுகாப்பு சம்பந்தமான முக்கிய ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறது. குறிப்பாக ட்ரோன் டெக்னாலஜி சம்பந்தமாக அமெரிக்கா இந்தியாவுடன் போட்டிருக்கும் ஒப்பந்தம் பல ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கு இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் இழுத்துக்கொண்டே சென்ற விஷயம். எதை வைத்து இந்தியாவை சமாதானப்படுத்த முடியும் என யோசித்த அமெரிக்கா இது போன்ற வழிகளில் இறங்கி இந்தியாவை சமாதானம் செய்ய முயன்றிருக்கிறது. ஒரு பேச்சிற்கு ட்ரம்ப் மோடி சந்திப்பு அமெரிக்காவில் நடக்கப் போகிறது என்ற பேச்சிற்கே மிரண்டு போயிருக்கும் பைடன் தரப்பு உண்மையில் மோடி ட்ரம்ப் சந்திப்பு நடந்தால் என்ன நடக்கும் என நினைத்தாலே இந்திய பிரதமர் ஒருவர் உலகின் வல்லரசு நாட்டு அரசியலை எவ்வாறு கையாண்டு வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
Prime Minister wants to make sure ultimately A I is there to benefit the people of India.
This is India's moment. You have to seize the opportunity.
We are expanding our manufacturing capabilities in India.
We have uh, uh, already a large research-based uh, center in India. We plan to grow that.
It's an exciting time.
He clearly wants to have India front and center in the progress of technology.
Prime Minister is a very bright man.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.